நாம இந்த வீடியோல பார்க்க போற கதை என்னன்னா, யானையும் பயப்படும் நேரம் தென்னையை தீண்டும் தென்றல் வீசும் அற்புத வனம் ஒன்று இருந்தது. இங்கே வாழும் விலங்குகள் அனைத்தும் ஒன்றுக்கொன்று நல்லிணக்கமாக வாழும் ஓரிடம். இந்த வனத்தில் வலிமையால் மட்டுமல்ல, நன்னடத்தை, நியாயம் மற்றும் அறிவால் மதிக்கப்படும் ஒரு யானை இருக்கிறான். அவன் பெயர் தாரா. தாரா எந்த ஒரு விலங்கையும் இகழ்வதில்லை. தண்ணீரின்றி தவிக்கும் மானுக்கு கிணற்றில் தன் தும்பிக்கையை நீட்டி குடிக்கச் செய்கிறான். அவனது அழுத்தமான குரலில்தான் வாழ்வில் அறிவும் முக்கியம், அச்சமின்றி நடக்கும் நடையும் அவசியம். அவன் மகன் குட்டி யானை கிட்டு தந்தையை ஒரு ஹீரோவாக பார்ப்பான். நீ எப்பவும் பயப்படவே மாட்டேங்கிறீங்க அப்பா என்று அடிக்கடி சொல்வான். ஒரு நாள் வனத்தின் நடுப்பகுதியில் ஒரு வெளி ஒளிக்கதிர் வீசுகிறது. மனிதர்கள் வனத்துக்குள் நுழைந்து ஒரு மெழுகுத்தடியை இழந்து செல்கிறார்கள். அது தீப்பற்றி எரிகிறது. சிறிய விலங்குகளெல்லாம் ஓடிவிடுகின்றன. பருந்து அலறுகிறது, வனத்தில் நம் ஆபத்து வந்துவிட்டது. அனைவரும் யாராவது காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணும் போது எல்லாரும் தாராவை நம்பிக்கையுடன் பார்த்தனர். தாரா மெதுவாக நடந்து அந்த மெழுகுத்தடியை பார்த்தான். இதுதானா, இதற்குத்தானா பயம் என்று கிண்டலாகச் சொன்னான். அவன் மெழுகுத்தடியை தன் தும்பிக்கையால் எடுக்க முயன்றான். ஆனால் காற்றின் தாக்கத்தில் தீ அவன் தோலை தீண்டியது. அவன் அர்ர் என்று சத்தமிட்டு பின்னோக்கி ஓடினான். மிகவும் பயந்தான். அவன் அந்த இரவிலே ஓடிய ஓட்டம் முழு வனத்தையும் அச்சத்தில் ஆழ்த்தியது. அடுத்த நாள் காலை தாரா யாரிடமும் பேசாமல் துயரத்துடன் அமர்ந்திருந்தான். அவன் முகத்தில் இருந்த உணர்வு முதல் முறை அனைவரும் பார்த்த தாராவின் பயம். அந்த நேரம்தான் யாரும் எதிர்பாராத ஒரு சிறிய எலி அவன் அருகே வந்து பேசுகிறான். அவனது பெயர் சின்னு, நுட்பமான அறிவின் வடிவம். தாரா அண்ணா, உங்கள் வலிமை உங்கள் தும்பிக்கையில் இருக்கலாம், ஆனா உங்கள் மனிதநேயம் உங்கள் பயத்தையும் ஏற்பதுதான். தாரா ஆச்சரியப்பட்டான். சின்னு மெழுகுத்தடியை தனது சிறிய வாய்க்கொண்டு தூக்கி எடுத்து சிறு குழியில் வைத்து மணல் கொண்டு அணைத்தான். வலி தரும் விஷயத்தை கையாளும் முறைதான் முக்கியம். பயம் வரக்கூடும், ஆனால் அதைவிட நாம் என்ன செய்கிறோம் என்பதே நம்மை சிறப்படையச் செய்கிறது. அந்த நாள் முதல் தாரா பெரியவனாக இருந்தாலும் சிறிய விலங்குகளின் அறிவை மதிக்கத் தொடங்கினான். அவன் மகன் கிட்டு அவனை பெருமையுடன் பார்த்தான். அப்பா, நீங்கள் பயந்தீர்கள் என்றால் நானும் பயப்படலாமே. ஆனால் நீங்கள் எப்படி பயத்தை அடக்கினீர்கள் என்பதே நான் கற்றுக்கொள்ள வேண்டும். தாரா மெதுவாக மகனை தழுவிக்கொண்டு சொல்கிறான். பயம் என்பது ஓர் இடைவெளி. அதனுக்குள் நாம் நம்மை மறைத்துக் கொள்ளலாம், அல்லது வெளிச்சத்துடன் எதிர்கொண்டு நம்மை உயர்த்திக் கொள்ளலாம். கதையின் நெறி: வலிமை என்பது உடல் சக்தி அல்ல, நம்மில் ஏற்படும் பயங்களை நம் அறிவால் சமாளிப்பதே உண்மையான வலிமை. சிறியவர்கள் அறிவில் பெரியவர்களாக இருக்கலாம். ஒருவரை அவருடைய அளவால் அல்ல, அவருடைய எண்ணங்களால் மதியுங்கள்.